So நம்ம குடும்பத்தை, நம்ம குடும்பத்துடைய பாரம்பரிய வீட்டை மீட்கிறதுக்காக வந்து ஒரு முடிவு எடுத்தாங்க, கடத்துறதுன்னு முடிவு எடுத்தாங்க. அந்த கடத்தல் பிளானில் பல ஓட்டைகள் இருக்குங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ராகவை கடத்தி வச்சதுக்கு பழிக்கு பழியாக இங்கே ரெண்டு கர்ப்பமாக இருக்க பொண்ணுங்களை வந்து அடியாட்களோட வந்து பசுபதி கடத்திட்டு, நீ அவங்கள விட அப்போ தான்டா இவங்கள விடுவ, வீடெல்லாம் தர முடியாதடா, உனக்கா எனக்காச்சும் ஒரு பையன் இல்லைனாலும் ஒரு பொண்ணு இருக்கா, உங்க ரெண்டு பேத்துக்கும் வயிற்றுக்குள்ளே தான் வாரிசு இருக்குன்னு சொல்லி மிரட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது. ஆனால் அப்படிலாம் அறிவுபூர்வமாக காமிக்கக்கூடாதுங்க. சும்மா ஏதாச்சும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் வேறு ஏதாவது கேள்வி கேட்டே இருக்காதீங்க பாஸ். கேள்வி கேட்கறது கஷ்டம், பதில் சொல்கிறது எவ்வளோ, கேள்வி கேட்கறது ஈஸி, பதில் சொல்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்க அப்புறமா. ஸோ அதனால உடனே வந்து இப்போ வந்து அதுக்கு பதிலாக எப்படி காமிக்கிறாங்கன்னா, காவேரிக்கு இப்போ கங்கா ஒரு மாதிரி பதட்டமாகவே இருக்காங்க, என்னடா எங்கே போனாங்கன்னே தெரியலையேன்னு சொல்லி டென்ஷனில் இருக்க. காவேரி கால் பண்ணி பார்த்தா வந்து நாங்கள் ராகவை தூக்கிட்டோம் கடத்திட்டோம்னா, ஓ அப்படியான்னு இவங்க சந்தோஷப்படுறாங்க. அந்த விஷயத்தை தனியாக வந்து இப்போ இவங்க கங்கா கிட்ட சொன்னால் கங்கா டென்ஷன் ஆகுறாங்க. நீயும் உன் புருஷனும் என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, நீங்கள் ரெண்டு பேரும் டிவியில் வர்றதுக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க, எதுக்கு குமரன் மாமா வெளுத்தீங்க, அவர் பாவம் அப்பாவிங்கிறாங்க. இதுவுமே வந்து ஏதோ ஆக்சுவலாக அந்த 3 பேர் சேர்ந்தா முடிவு எடுத்தாங்க. கடத்திட்டு வந்தது நிவின், உள்ளார கூட்டது குமரன், சாப்பாடு வாங்கிட்டு வந்தது குமரன். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் நான் தான் தூக்கிட்டேன், நான் தான் கடத்திட்டேன், நான் தான் எல்லாமே பண்ணிட்டேன் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. சூப்பர், வெரி குட் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ அடுத்து கோவமாய் கங்கா என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணி குமரன் கிட்ட நீங்கள் உடனே இங்கே வாங்க, நீங்கள் இங்கெல்லாம் இருக்காதீங்க, அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டோம், அவங்க பைத்தியக்காரங்க தான் பண்ணிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் பண்ண முடியாது, நான் இங்கே தான் இருப்பேன், வேலையை ஆரம்பிச்ச வேலையை முடிக்காமல் வரமாட்டேன்னு வச்சிடுறாரு குமரன். அது கங்கா டென்ஷன் ஆகி தசு புசுன்னு இருக்காங்க. ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்த்தா இவங்க பாட்டு போட்டு வந்து சீட்டாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பசுபதி வேற வந்ததுக்கப்புறமா பசுபதி என் புள்ள எங்கே இருக்கான் அப்படின்னு கேட்டால் ராகவ நாலு குத்து குத்துறாங்க. சவுண்டு கேட்குதா, ஒழுங்காக பத்திரத்தை எடுத்துட்டு காவேரி வீட்டுக்கு போய் நாங்கள் சொல்கிறத செஞ்சதுக்கப்புறம் தான் உன் பிள்ளைய விடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இவரும் நேரம் அங்கே கிளம்பி போய் காலிலே விழ போகிறார். காலில் விழுது காவேரிட்ட அறை வாங்கி பிள்ளையை காப்பாற்றி கூட்டதுக்கு அப்புறமா திருப்பி பழி வாங்குறேன்னு ஏதாச்சும் பண்ண போகிறார். ரெண்டு பேர் வயிற்றுல இருக்க குழந்தைக்கு எதுவும் டேமேஜ் இல்லாத வரைக்கும் எனக்கு நிம்மதி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் கர்ப்பமாக இருந்தாலே கீழே உருட்டி விடுறது, ஆள் வச்சு அடிக்கிறது, கடத்துறது, ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஏங்க ட்ராமாக்கு மேலே ட்ராமா கொடுக்குறீங்கன்னு இருக்கும். அந்த மாதிரி என்ன பண்ண போகிறாங்கிறத பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இன்றைக்கி எபிசோட பற்றிங்கிறதையும் சொல்லுங்கள். Thanks.